நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், ஒரு அன்பர் இன்னைக்கு கால் பண்ணியிருந்தாரு. சார், நானும் ஒரே குவாலிஃபிகேஷன் தான், என்னுடைய நண்பனும் ஒரே குவாலிஃபிகேஷன் தான். ஆனால் அவர் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் வெற்றி வாகையை சூடுறாரு, எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும் வெற்றி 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 கிடைக்குது. ஆனால் எனக்கு 10 விஷயங்களை ஈடுபட்டால் 2 விஷயங்களை தான் சார் வெற்றி கிடைக்குது, அவர் மட்டும் எப்படி தொடர் வெற்றி பெறுறார் அப்படின்னு கேட்குறார். சார், இதற்கெல்லாம் போன பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியம் தான் சார், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டில் கேஸ் போடுவாங்க. கோர்ட்டில் கேஸ் போட்டால் ஒரு 2 பேர் கேஸ் போடுறாங்கன்னு வைங்க, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர். அப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு தானே வெற்றி கிடைக்குது, 2 பேருக்குமே கிடைக்குது. ரன்னிங் ரேஸில் போனீங்கன்னா கூட ஒரு 10 பேர் ஓடுறானாக்கா ஒரு ஆளுக்கு தான் வெற்றி, முதல் பரிசு ஒருத்தருக்கு தான். அது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது தான். அதுவும் எலெக்ஷனில் நிற்கிறாங்க, ஒரு 10 பேர் நிற்கிறாங்கன்னா யாராவது ஒருத்தர் தானே வின் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஏற்கனவே பிரபஞ்சம் எழுதப்பட்டது சார். இவர் தான் வெற்றி அடைய வேண்டும் என்று எழுதப்பட்ட ஒன்று. அப்போ யாருக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது, யார் நிர்ணயிக்கப்பட்டது? பிரபஞ்சம் நிர்ணயிக்கப்படுறது தான் பிரபஞ்சம் நிர்ணயிக்கப்படுவது. அதுவும் இல்லாமல் நீங்கள் போன பிறவியில் புண்ணிய கர்மாவின் படி தான் இந்த பிறவியில் நீங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய உங்களுடைய ஜாதக கட்டத்தில் எழுதப்பட்ட விதி சார். இதெல்லாம் போன பிறவியில் செய்த கர்மா தான் வேலை செய்யும் எல்லாமே. அப்பொழுது யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பாருங்க. உங்க ஜாதக கட்டத்தில், ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி நன்றா இருக்கணும் சார், ராசி அதிபதி நன்றா இருக்கணும். லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும் முதல்ல. இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஜாதக கட்டம். ஒரு ஜாதகத்தை பார்க்க சொல்லவே முதல் பாயிண்ட்டு லக்னாதிபதி நல்லா இருக்கணும். இரண்டாவது ராசி அதிபதி பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கணும். இந்த லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் எந்த வித பாவத்துவமாக இருக்கவே கூடாது, பலம் இழந்து இருக்கவே கூடாது. இப்படிப்பட்ட அமைப்பு முதல்ல இருக்கணும் சார் ஜாதகத்தில். அதற்கடுத்து இப்படி இந்த ஜாதக அமைப்பு லக்னாதிபதி ராசி அதிபதி நன்றாக இருந்து விட்டாலே போதும் சார். மற்ற அமைப்புகள் எப்படி பண்ணா இருக்கட்டும், இவர்கள் போராடி வாழ்க்கையில் எப்படியாவது ஜெயிச்சிடுவாங்க சார், வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. அப்போ ஒருத்தருக்கு லக்னாதிபதி மட்டும் நல்லா இருக்கு, ராசி அதிபதி நல்லா இல்லை அப்படின்னு வைங்க. அப்போ லக்னாதிபதி மட்டும் நன்றாக இருந்தால் கூட போதும் சார், இவர்கள் வந்து வாழ்க்கையில் எப்படியாவது உருட்டி பரட்டியாவது மேலே வந்துருவாங்க. ஆனால் லக்னாதிபதி பலம் இழந்து ராசியாதிபதி மட்டும் நல்லா இருக்குன்னு வைங்க, இவர்கள் நடு வயதுக்கு மேலே, அதாவது மிடில் ஏஜுக்கு மேலே ஜெயிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லிடலாம். அப்போ அந்த மிடில் ஏஜ் வர வரைக்கும் போராட்டம் தான் இவர்களுக்கு. போராட்டம் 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 போராட்டமே வாழ்க்கையாக இருக்கும் அந்த மிடில் ஏஜ் வர வரைக்கும். அதன் பிறகுதான் இவர்கள் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமே வரும் சார். யாருக்கு வெற்றி கிடைக்கணும் யாருக்கு கிடைக்கக்கூடாதுன்னு உங்கள் ஜாதக கட்டத்திலே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று தான் சார் இது.
இதற்கடுத்து முக்கியமானது என்னன்னு கேளுங்க. ராசி அதிபதி நன்றாக இருந்து லக்னாதிபதியும் நன்றாக இருந்து மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானமும் நன்றாக இருக்கணும் சார். அதற்கடுத்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டு இது நன்றாக அமர்ந்திருக்கணும். இப்படி இந்த இரண்டு வீட்டு அதிபதியிலும் நன்றாக அமர்ந்து அந்த லக்னாதிபதியுடன் தொடர்பு பெற்றிருக்குன்னு வைங்க. மூன்றாம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதியும் மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானாதிபதியும் லக்னாதிபதியுடனோ லக்னத்துடனோ தொடர்பு பெற்றிருக்கணும். அப்படி தொடர்பு பெற்று அந்த தசா காலம் வந்துடுச்சுன்னு வைங்க, இவர் வந்து வெற்றி வெற்றி வெற்றி, வாழ்க்கையில் இவர் மிகப்பெரிய வெற்றியை கண்டிப்பாக அடைந்தே தீர்வார் சார். இவர்களெல்லாம் யாராலையும் ஜெயிக்கவே முடியாது. இப்படிப்பட்ட அமைப்பு இருந்ததுன்னு வைங்க ஒரு ஜாதக கட்டத்தில் இவர்கள் எந்த விதத்திலையும் ஃபெயிலியரே ஆகாது. இவங்க தொட்ட காரியம் எல்லாம் துலங்கும்னு அர்த்தம். இவர்கள் எடுக்கும் காரியம் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றி வாகை சூடுவார்கள். இப்படிப்பட்ட அமைப்பு ஒரு ஜாதக கட்டத்தில் அமர்க்கணும். யாருக்கெல்லாம் லக்னாதிபதி ராசி அதிபதி நன்றாக இருந்து மூன்றாம் வீட்டதிபதி லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டதிபதி சுபத்துவமாக இருந்ததுன்னு வைங்க, ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்று ஜாதக கட்டத்தில் அமர்ந்து இருந்ததுனாக்கா இவர்கள் மிகப்பெரிய வெற்றியாளர் என்று சொல்லிடலாம். அந்த வெற்றி மூலமாக மிகப்பெரிய புகழ் கீர்த்தி செல்வம் எல்லாம் வந்து சேரும் சார் இவர்களுக்கு. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. லக்னாதிபதி ராசி அதிபதி எப்படி இருக்கான்னு பாருங்க. மூன்றாம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய தைரிய ஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதற்கடுத்த உபஜய ஸ்தானாதிபதி, இந்த மூன்று வீட்டு அதிபதிகளும் ஒன்றுக்கொன்று தொடர்பு பெற்றிருந்தாங்கன்னு வைங்க உங்க ஜாதகத்தால், நீங்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர் என்று நிர்ணயிக்கப்படுது சார். இந்த மூன்று வீட்டு அதிபதிகளும் கரெக்டாக ஒன்றுக்கொன்று தொடர்புல இருந்ததுன்னு வைங்க, நீங்களும் ஒரு வெற்றியாளன், சிறந்த வெற்றியாளன் என்று கூறி விடை பெறுகிறேன். மேலும் நேயர்களே, உங்க ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த DHARANI RAMESHRAJஐ தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் நேயர்களே, உங்களுடைய சேனலை பார்த்துவிட்டு, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.